அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel. இன்றைக்கி என் சேனலில் புட்டு தொதல் எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஈதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பீங்க. குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ஆயில் வந்து நான் செய்கிற ஆயில். ஃபோர் இயர்ஸாக இந்த ஆயில் பிஸ்னஸ் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒன் இயராக எங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே இந்த ஆயில் யூஸ் பண்ணி பார்த்தோம். இந்த ஆயில் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் கிடைச்சதுக்கு பிறகு தான் நான் இதை வந்து சேல் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணினேன். நிறைய பேருக்கு வந்து முடியில தான் பிரச்சனையே இருக்கும். அதை வந்து வெளியே யாருக்கிட்டேயுமே சொல்லிக்க இயலாத ஒரு சுச்சுவேஷன் கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும் முடி வளரணும்னு சொல்லி, ஆனால் அவங்களுக்கு முடி வளராது. இருபத்தேழு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இந்த ஆயில் வந்து நான் செஞ்சுருக்கேன். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதால என்ன பலன்னு சொல்லி பார்த்துடலாம். இளநரை, முடி உதிர்வது, நீளமான முடி, பொடுகு தொல்லை, பேன் தொல்லையிலிருந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏழும்டா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆயில் பாட்டில் எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தால் கீழே என் ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் இதில் ஆர்டர். புட்டு தொதலுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன் ஒன்றரை கப். நீங்கள் இதில் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் மாதிரி அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவு தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். தேங்காவை வந்து நல்லா சின்னதாகவே திருவி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் அஞ்சு ஏலக்காவை நான் இடித்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியான பால் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். எப்பயுமே இந்த புட்டுக்கு வந்து மாவு பிசையும் போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். வீடியோவில் காட்டுற மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்தாலே கிளியராக விளங்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மெத்தடில் தான் நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த புட்டு தொதலை வந்து சிங்களத்தால் வலி தலப்பன்னு சொல்லுவாங்க. எங்களோட ஊரில் இதை புட்டு தொதல்னு சொல்லுவாங்க. உங்களோட ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் காட்டுற மாதிரி மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும். தேங்காய் பூ வந்து நல்லா மாவோட மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அரை கப் தண்ணியில் நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கோங்க. மொத்தமாக சேர்த்துடாதீங்க, தண்ணி கூடிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா ஒரு புட்டு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த புட்டு தொதல் வந்து நல்லா கிளியராகவே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து எதையுமே நான் ஸ்கிப் பண்ணாமல் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு புட்டு தொதல் வந்து செஞ்சிட இயலும். கட்டாயம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புட்டுக்கு மாவு பிசையும் போது நீங்கள் இதை சின்னதாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்ல பெரிய கட்டிகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் இதில் இந்த ஸ்வீட் வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால இந்த அளவு மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நான் இப்போ வேக வச்சு எடுக்க போகிறேன். வீடியோவில் பார்த்தாலே விளங்கும், நல்லாவே சின்ன சின்னதாக தான் நான் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் தொதல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை சின்ன சின்னதாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பார்க்கும்போது நல்லா சின்ன சின்னதாக உதிரி உதிரியாக இருக்கும். நான் இதை வந்து ரைஸ் குக்கரில் தான் வேக வச்சு எடுக்கிறேன். புட்டு வேகும் வரைக்கும் நம்ம இதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் மாதிரி சுகர் சேர்த்து இதை நம்ம கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் கருக்க விட்டுக்கலாம். சீனியை வந்து கருக்கும் விடும்போது நீங்கள் அதிகமாக கருக்க விட்டுறாதீங்க. அதிகமாக கருக்க விட்டுட்டோம்னு சொன்னால் தொதல் வந்து கசப்பு தன்மை ஒன்று வந்துடும். அதுக்காக நீங்கள் இதை கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா கருக வச்சு எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்க்கும்போதே விளங்கும், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் மிச்சமாக இருக்கிற சீனியை சேர்த்து ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா பானி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க.
ஓரளவுக்கு கம்பி பதம் வந்தாலே இது போதும். கையில் ஒட்டுற தன்மையாக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா பானி காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதிகமான பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல. கட்டாயம் உங்களோட சப்ஸ்கிரைபையும் சப்போர்ட்டையும் தருவீங்கன்னு சொல்லி நான் மிச்சம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நம்ம சேனலில் வந்து நான் மாங்காய் கறி ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய வியூஸ் போயிருந்துட்டு நிறைய சப்போர்ட்டும் வந்து இருந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறது. இன்னும் உங்களோட சப்போர்ட்டை தருவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால தான் நான் எனக்கு இன் இன்னும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. சுகர் சிரப் ரெடி ஆகிறதோட புட்டும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு பார்க்கும்போது நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாகவும் புட்டு ரெடி ஆகிட்டு. நீங்கள் ஸ்பூன் வச்சு இதை மாதிரி பெரட்டி விட்டீங்கன்னு சொன்னால் கட்டிகள் எதுவுமே இருக்காது. அதுக்காகத்தான் நம்ம இதை வந்து ஸ்பூன் வச்சு பெரட்டி எடுத்துக்கோங்க. கட்டாயம் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுகர் சிரப்பில் வந்து இடித்து வச்சுருக்க ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதில் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சுகர் சிரப் வந்து ஓரளவுக்கு கம்பி பதமாக இருந்தாலே நமக்கு போதும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பாலை வந்து சேர்த்துப்போம். சுகர் சிரப் வந்து அதிகமாக திக்காவிட்டுன்னு சொன்னால் நம்மளுக்கு தொதல் வந்து நல்லா கல்லாவிடும். அதுக்காக ஓரளவுக்கு கம்பி பதம் வர வரைக்கும் சுகர் சிரப்பை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சுகர் சிரப்பில் வந்து நம்ம சேர்த்துருக்கிற பால் வந்து நல்லா திக்காகும் வரைக்கும் இந்த பானியை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட உங்களுக்கு ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிரப் வந்து நல்லா கையில் ஒட்டுற தன்மை வரும் வரைக்கும் இதை காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி எடுத்த சிரப்பில் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருந்த புட்டை வந்து சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் வந்து இந்த புட்டு தொதல் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தால் அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு தொதலும் கிடைச்சிடும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
சுகர் சிரப்போட நம்ம புட்டை சேர்த்து நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கும்போது நல்லா இறுக்கமாக இருக்கும். அது வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம நல்லா கிளறி எடுத்த தொதலை வந்து ஒரு ட்ரே ஒன்றுக்கு மாற்றி எடுத்துடலாம். மாற்றி எடுத்து இதை நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து இதை வந்து வாழை இலையில தான் வச்சு ஷேப் பண்ணி எடுப்பாங்க. என்கிட்ட வாழை இலை இல்லாதனால நான் ஒரு ட்ரேயில் தான் இதை ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட இதை ஷேப் பண்ணி எடுத்துடலாம். நான் இதில் ஒரு பெச்சுரலாக யூஸ் பண்ணி தான் நான் இதை ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இதை ஷேப் பண்ணி எடுக்கும்போது இதை கட் பண்ணியும் வச்சிடலாம். கட் பண்ணி இது ஆறும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இதை நீங்கள் சுட சுட கட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஆற வச்சு கட் பண்ணுறனாலும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் நீங்கள் சுட சுட கட் பண்ணிங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலும். ஷேப்பும் அந்தளவுக்கு நல்லா அழகாகவே வரும். அதை மாதிரி நீங்கள் சுட சுடவே நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டெக்ரேஷனுக்காக நான் இதில் கஜு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் உண்மையிலேயே இந்த புட்டு ரெசிபி வந்து உங்களுக்கு புதுசாக கூட இருக்கலாம். ஏழு முண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே எனக்கு பர்சனலாக இந்த புட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பம். இந்த புட்டு ரெசிபி வந்து எனக்கு யார் சொல்லி தந்தேன்னு சொன்னால் எங்களோட உம்மாட உம்மா தான் எனக்கு சொல்லி தந்திருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். நீங்களும் ஏழு முண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.